ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட அந்த விருந்து உபச்சாரத்தை அவர் ஏற்றுக்கொண்டு அந்த நாட்டிலே தங்கி அவர்கள் காலையும் மாலையும் மதியம் இரவும் சரி அழகாக சமைத்து கொடுக்கின்றார். இருந்தாலும் ஆத்திமுடைய முகத்திலிருந்து ஏதோ ஒரு மனக்குறை இருக்கிறது அப்படின்று அந்த தம்பதிகள் கேட்டார்கள். எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கெஞ்சி கேட்டார்கள் அப்படின்னு நேற்று நாம் பார்த்தோம். அதற்கு ஆத்திம் சலித்தபடி இப்படி பதிலளித்தார். நீங்கள் ஒரு தவறும் செய்யவில்லை. அப்படி தவறு செய்ததாக சொன்னால் நான் மன்னிக்க முடியாத ஒரு பெரும் குற்றவாளியாக நான் ஆகிவிடுவேன். இந்த நாட்டை எல்லா வகையிலும் நான் மிகவும் போற்றுகின்றேன். அது கலாச்சாரத்திலும் சரி, நாகரிகத்திலும் சரி, ஏன் பண்பாட்டிலும் சரியே. இந்த நாடு மற்ற நாடுகளை காட்டிலும் சிறந்தது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். ஆனால் ஒரே ஒரு குறைதான் என் போன்றோர் உள்ளத்தை வெகுவாக வாட்டி வதைக்கிறது என்று வருத்தம் தோய்ந்த அந்த குரலில் சொன்னார் ஆத்திம். ஐயா, அது என்ன குறை என பணிவுடன் கேட்டார்கள் அந்த தம்பதிகள். வேறொன்றும் இல்லை, கணவன் இறந்து போனால் மனைவியும் அதாவது அவனுடன் உடன்கட்டை ஏற வேண்டும் என்ற அநீ நீதியைத்தான் என்னால் பொறுக்க முடியவில்லை. அந்த ஒரே ஒரு குறைதான் என்னுடைய மனதை ஆயிரம் ஊசிகள் கொண்டு குத்துவது போன்று குத்தி குடைகிறது. மனித இனத்தையே மட்டமாக்கி காட்டக்கூடிய மிருகத்தன்மையாக இருக்கிறது அல்லவா அப்படின்று அந்த அநியாய முறை அப்படின்று சொன்னார், கேள்வி கேட்டார். இது கண்மூடித்தனமான மூட பழக்கம் அல்லவா இது என்று மனம் புழுங்கி வேதனை குரலில் கூறினார் ஆத்தி அந்த தம்பதிகளிடம். அதை கேட்ட அந்த வீட்டுக்கார அம்மாள் ஆத்திமை நோக்கி, கௌரவமிக்கவரே, இந்த விஷயத்தில் நான் கூறுவதை தயவு செய்து நீங்கள் கேட்க வேண்டும். எங்கள் நாட்டில் ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய கணவனே சகலமும் என கருதி தெய்வமாக கொண்டு அவனோடு கருத்தும் ஒருமித்து வாழ்ந்து வருபவர்கள். அதே போல கணவனும் தன் மனைவியை குடும்ப விளக்காக கருதி போற்றி மகிழ்ந்து வாழ்ந்து வரக்கூடிய பண்புடைய நாட்டினர் நாங்கள். கணவனை தெய்வமாக கருதி வாழக்கூடிய மனைவிக்கு தன் கணவர் மரணத்திற்கு பின் வாழ்வு ஏது அப்படின்ற அந்த பெண்மணி சொன்னார், கேள்வி கேட்டார்.
அவள் தனித்து வாழ எப்படி விரும்புவாள்? விரும்பத்தான் முடியுமா? கணவனே கண்கண்ட தெய்வம் என கருதுபவள் இந்து பெண்கள். ஒளிவிட்டு பிரகாசித்துக் கொண்டிருந்த கண்கள் இரண்டும் திடீரென்று குருடாகிவிட்டால் எப்படி ஒருவன் பரிதவிப்பானோ அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு வேதனை அடைகிறாள் கணவனை இழந்த கைம்பெண். அதனால்தான் தனக்கு இன்ப வாழ்வளித்த கண்ணானான கணவன் அறிந்த பின்னர் மனைவி கண்ணற்ற குருடியாய் நடைபிணமாய் வாழ விரும்புவதில்லை. பாருங்கள் எப்படி இருக்கிறார்கள். அத்தோடு மட்டுமல்லாமல் கணவனுடைய பிரேதம் எரிக்கப்படும் பொழுது அவன் பக்கத்திலேயே தானும் படுத்து எரிந்து போவதில் ஒவ்வொரு இந்து பெண்ணும் பெருமையும் பூரிப்பும் அடைகிறாள் என்ற இந்த இந்திய நாட்டு பெண்களுடைய பெருமை பெருமிதத்தோடு அந்த பெண்மணி சொன்னாள் ஆத்மியிடம். அவள் சொல்லி முடித்ததும் அவளது கணவர் தொடர்ந்து விளக்கனாளார் இப்படி சொன்னார். அதோடு மட்டுமல்ல அன்பரே, கணவனுக்காக உடன்கட்டை ஏற வேண்டும் என்று நாங்கள் எந்த பெண்ணையும் வலுக்கட்டாயப்படுத்தி வற்புறுத்துவது கிடையாது. யாரும் கட்டாயப்படுத்தாமல் இருக்கும் பொழுதே இது போல இது போல கணவனிழந்த அந்த காரிகை மயானத்தை தேடிக்கொண்டு தானாகவே ஓடி வருவாள். அவள் அப்படி வரும்பொழுது பார்த்தீர்களானால் அவள் எவ்வளவு ஆனந்தத்தோடும் எவ்வளவு குதூகலத்தோடும் அந்த மங்கள ஸ்தானம் செய்துவிட்டு வருகிறாள் என்பது தெளிவாக புரியும். கொஞ்ச நாட்கள் இங்கு தாங்கள் தங்கியிருந்தால் அந்த காட்சியை நேரிலே நீங்கள் காணலாம். அதன் பிறகு தாங்களே ஒப்புக்கொள்வீர்கள் எங்களுடைய இந்த முறை எவ்வளவு நியாயமானது என்பதை ஆச்சரியத்துடன் அங்கே சொன்னார்கள். அதற்கேற்றார் போல ஒரு நாள் அந்த அந்த கிராமத்தினுடைய தலைவன் இறந்து போனான். அவனுக்கு நான்கு இளம் மனைவிமார்கள் இருந்தார்கள். அவர்களில் மூத்தவளுக்கு இரு ஆண் பிள்ளைகளும் அடுத்தவளுக்கு மூன்று பெண்களும் இருந்தார்கள். மற்ற இரு மனைவிகளுக்கும் பிள்ளை குட்டி கிடையாது. பாருங்கள் எவ்வளவு நமக்கு சோதனை வருகிறது பாருங்கள். அன்று மாலை பிரேதம் நன்கு அலங்கரிக்கப்பட்டு ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. அந்த பிரேத ஊர்வலத்தின் முன்னும் பின்னும் உற்றார் உறவினர்களும் அறிந்தோர் தெரிந்தோர் கூட்டமாக கூடி சென்றார்கள்.
அந்த பிரேதத்துடன் நான்கு மனைவிமாரும் மங்களஸ்தானம் செய்து புத்தாடை பூண்டு புதுமலர் சூடி வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு வாயில் அந்த செக்க செவேல் என்று தாம்பலம் தரித்து கொண்டு முகமலர்ச்சியோடு போய்கொண்டிருந்தார்கள். அவர்கள் உடல் நிறைய நவரத்தின ஆபரணங்கள் அணிந்திருந்தார்கள். கழுத்திலே மலர் மாலைகள் அலங்காரமாக தொங்கிக் கொண்டிருந்தன. இப்படியாக அலங்கார பதுமைகளாக சென்று கொண்டிருந்த அந்த நான்கு நங்கையர்களுடைய காலில் பலர் வந்து விழுந்து வணங்கிவிட்டு சென்றார்கள். இப்படி வழி முழுவதும் அவர்கள் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்து செல்லக்கூடிய அந்த நகரிலே சிலர் அவர்களை நோக்கி, அநியாயமாக நீங்கள் ஏன் சாகிறீர்கள், நீங்கள் வீடு திரும்புங்கள் அப்படி என்று எவ்வளவோ வினயமாக கேட்டு பார்த்தார்கள். அவர்களுடைய போதனைகள் எல்லாம் அங்கு அந்த நான்கு மனைவிமாருக்கும் சற்றும் ஏறவே இல்லை. கேளா காதினர்களாய் அவர்கள் புன்முறுவலித்தபடி தங்கள் வழியே போய்க் கொண்டிருந்தார்கள். இந்த விசித்திர காட்சியை பார்த்து கொண்டிருந்த ஆத்திம் கைம்பெண்ணாக ஆகப்போ ஆகப்போகும் அந்த பெண்மணிகளுடைய முன் சென்று, சகோதரிகளே, உங்களுக்கு என்ன பைத்தியமா? உங்கள் கணவருடைய காலம் முடிந்து விட்டது, அவர் இறந்து விட்டார். சங்கமயுகத்தில் இருக்கக்கூடிய பிராமண குழந்தைகள், ஆத்மா அழியாதது, உடல் மட்டும் அழியக்கூடியது அப்படின்ற ஞானம் நமக்கு தெரிந்திருக்கிறது. பாருங்கள் அந்த கதையில் எப்படி சொல்லியிருக்கின்றார்கள். அவர் இறந்து விட்டார், அதற்காக அவருடன் உங்கள் பொன்னான வாழ்க்கையும் முடித்து கொள்ளதான் வேண்டுமா? உங்களை பற்றி பார்க்க வேண்டாமா? உலகத்தை கூட பார்க்க வேண்டாம். ஆனால் உங்கள் பிள்ளையை, அதாவது உங்கள் பிள்ளைகள் அந்த குட்டிகளுக்காகவாவது சிந்தித்து பாருங்கள். அவர்களுடைய கதி என்னாவது? அனாதையாக அவர்கள் அல்லல் பட மாட்டார்களா? அந்த பாவம் உங்களை சும்மா விடுமா? மனித இனத்திற்கே நீங்கள் மாசு கற்பிக்கிறீர்களே, வேண்டாம், வீடு திரும்புங்கள். உங்களோடு இந்த கண்மூடி பழக்கம் மண்மூடி போகட்டும் என்று வினயமாகவும் பணிவன்போடும் அதே நேரத்தில் ஆணித்தனமாகவும் கூறினார். அதை கேட்டது அந்த நங்கையருக்கு சொல்ல முடியாத ஆத்திரமும் சரி கோபமும் சரி பெருக்கெடுத்து ஆத்திமை எரிந்து விடுவரை போல விழித்து பார்த்தார்கள்.
அந்த நான்கு பெண் பெண்மணிகளும். ஏ அரபு நாட்டாரே, நீர் அந்நிய நாட்டுக்காரர் என்ற காரணத்தினால் தங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். மேலும் எங்கள் தேசத்து பழக்க வழக்கங்கள் பற்றி தெரியாதவராயிற்று என்றும் நாங்கள் உம்மை சும்மா விட்டு விட்டோம், மன்னித்தோம். எங்கள் செய்கிலே நீர் என்ன குற்றம் கண்டுபிடித்து விட்டீர்? கணவனே கண்கண்ட தெய்வம் என போற்றும் உயர்ந்த பண்பை கடைபிடிக்கக்கூடிய உன்னத மரபிலிருந்து உதித்தவர்கள் நாங்கள். இன்ப வாழ்வை எங்களுக்கு அளித்து வந்த எங்கள் கண்ணானான தெய்வம் போன்ற கணவன் இறந்தபின் நாங்கள் எதற்காக வாழ வேண்டும், யாருக்காக உயிர் வாழ வேண்டும் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள்? காலமெல்லாம் கைம்பெண்ணாக இருந்து கொண்டு கணவர் தந்த இன்ப சுகங்களை எண்ணி எண்ணி வருந்தி தினந்தவராமல் செத்து கொண்டிருப்பதை காட்டிலும் கணவன் உடலோடு தன் உடலையும் தீக்கரையாக்கி கொள்வதில் என்ன தவறு இருக்க முடியும்? இன்னொரு முக்கிய காரணம் சொல்கின்றோம் நாங்கள், கேளுங்கள். நீங்கள் கணவனை இழந்த இளம்பெண் தன்னுடைய காலம் முழுவதும் தூய்மையுடன் இருக்க வேண்டும் என்று எப்படி சொல்ல முடியும்? அவள் என்னதான் தன்னுடைய ஆசையும் உணர்ச்சியும் அடக்கி வைத்திருக்க முயன்றாலும் சந்தர்ப்ப கோளாறும் பருவ உணர்ச்சி தூண்டுதலும் அவள் உள்ளத்தை உலுக்கும் பொழுது எந்த இளம்பெண்ணுடைய மனம்தான் சற்று தளர்ந்து கொடுக்காமல் இருக்க முடியும்? அப்படி மனம் தூய்மையில் மாசுபடியும் பொழுது அந்த பெண்ணினுடைய கற்பு தவறி போகிறதல்லவா? அதை காட்டில் இப்படி சாவது மேலல்லவா அப்படின்னு கூறிவிட்டு மேலும் ஆத்தின் பேச்சுக்கு இடமளிக்கா வண்ணம் நடைய கட்டினார்கள் அந்த நான்கு பெண்மணிகளும். பார்ப்போம், இதிலிருந்து அந்த நான்கு பெண்க பெண்மணிகளை மீட்டாரா இல்லையா ஆத்திம் அப்படின்று இதனுடைய தொடர்ச்சியை பற்றி நாளைக்கு பார்க்கலாமா? அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட அந்த விருந்து உபச்சாரத்தை அவர் ஏற்றுக்கொண்டு அந்த நாட்டிலே தங்கி அவர்கள் காலையும் மாலையும் மதியம் இரவும் சரி அழகாக சமைத்து கொடுக்கின்றார். இருந்தாலும் ஆத்திமுடைய முகத்திலிருந்து ஏதோ ஒரு மனக்குறை இருக்கிறது அப்படின்ற அந்த தம்பதிகள்.